ஐயோ, நம்ம வேற எக்ஸாமுக்கு ஹண்ட்ரட்க்கு ஃபார்ட்டி மார்க் தான் வாங்கியிருக்கோம். இது அம்மா கிட்ட காமிச்சா அம்மா நம்மள என்ன சொல்ல போறாங்களோ? ஐயோ கடவுளே, நீ தான் என்ன காப்பாற்றணும். ஐயோ, அம்மா வேற இங்கேயே உட்காந்துருக்காங்களே.
சிவா, என்னம்மா ஸ்கூல்ல இருந்து இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
அம்மா, எக்ஸாம் பேப்பர் கொடுத்தாங்களா, அதான் வாங்கிட்டு சீக்கிரம் வந்துட்டேன்.
என்னம்மா மார்க்கு?
அம்மா, நூத்துக்கு நாற்பது மார்க்மா.
பாஸ் ஆயிட்ட இல்லம்மா?
பாஸ் ஆனாலும் இது ரொம்ப கம்மி மார்க் இல்லம்மா.
மா, மார்க்கெல்லாம் முக்கியம் இல்லம்மா, நீ பாஸ் ஆயிட்டல, அதுவே எனக்கு போதும்மா.
அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஓகேம்மா, நம்ம ஸ்வீட் எடுப்போம், கொண்டாடுவோம். உனக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட் அம்மா செஞ்சு தரேன்னா.
தேங்க்யூமா. போய் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வந்துடுறேன். ஐயோ, அம்மா இங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்களே, நைஸா போயிடலாம்.
ஏய் நில்லு,
என்னங்கம்மா?
எக்ஸாம் பேப்பர் கொடுத்தாங்களா?
ஆமாம்மா. அம்மா, நான் பாஸ் ஆயிட்டேன்.
ஆமா, நீ என்ன மார்க்கு?
அம்மா, நான் பாஸ் ஆயிட்டேம்மா.
நீ பாசுதாம்மா, என்ன மார்க்குன்னு சொல்லு.
அம்மா, நான் நாற்பது மார்க் எடுத்திருக்கேம்மா. நான் பாஸ் ஆயிட்டேம்மா, நான் பாஸ் ஆயிட்டேன்.
என்னது, நாற்பது மார்க் எடுத்து பாஸ் ஆயிட்டியா? இங்க கொஞ்சம் வாடி செல்லம்.
இதோ வரேம்மா,
தங்கம் வந்து பக்கத்துல உட்காரு.
இதோ வந்துட்டேம்மா.
நாற்பது மார்க் எடுத்துன்னு வந்து பாஸ்ன்றியா பாஸ்ன்றியா பாஸ்ன்றியா? ஒன்ன ஒன்ன அடுத்த வாட்டி நீ கம்மி மார்க் எடுத்த உன்னை தொலைச்சு விடுவோம், தொலைச்சி.
அம்மா, அடுத்த வாட்டி கண்டிப்பா நான் நல்ல மார்க் எடுக்கிறேம்மா, அடிக்காதம்மா. அம்மா,
என்னம்மா,
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
அம்மா ஆப்பிள் வெட்டி வச்சிருக்குமா, சாப்பிடுறியா?
அம்மா, எனக்கு ஆப்பிள் எல்லாம் வேண்டாம்மா.
வேற என்னதாம்மா வேணும் உனக்கு?
அம்மா, எனக்கு ஆன்லைன்ல வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தரீங்களா?
ஏம்மா ஆன்லைன்ல போய் வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கேக்குற? சிக்கன் பிரியாணி வாங்கிக்கோ, மட்டன் பிரியாணி வாங்கிக்கோ, லாலிபாப் வாங்கிக்கோ, பீஸா வாங்கிக்கோ, பர்கர் வாங்கிக்கோ, கோக் வாங்கிக்கோ. உனக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்குதோ எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடு.
அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா.
போய் சாப்பிடு போ.
அம்மா, நான் இப்பவே எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிடுறேம்மா.
ஆர்டர் பண்ணி சாப்பிடு சாப்பிடு. நீ அழிச்சிட்ட பாரு, போ போ சீக்கிரம்.
அம்மா பசிக்குதுமா, என்னம்மா இருக்கு சாப்பிட?
என்னம்மா? ரசம் வச்சிருக்கிறேன், பூண்டு உரிக்கிறேன், பூண்டு ஊறுகாய் அரைச்சி தரேன், சாப்பிட்றியா?
என்ன ரசம் சாதமா? எனக்கு ரசம் சாதம்லாம் வேண்டாம்.
வேற என்ன செல்லம் உனக்கு வேணும்?
அம்மா எனக்கு chicken biryani, chicken lollipop, chicken fried rice with கோக்கோட வாங்கிட்டாங்கம்மா.
அப்படியாம்மா, கொஞ்சம் கிட்டவா. படிப்புல ஒண்ணும் காணோம், chicken biryani mutton biryani cocoa வேணாம், போய் ரசம் சோறு இருக்கு சாப்பிடு, உடம்ப குறை.
அம்மா அம்மா நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போலம்மா, என்ன குயின்ஸ்லாண்ட் கூட்டிட்டு போறீங்களா?
என்னம்மா? ஓகேம்மா, நம்ம இன்னைக்கு குயின்ஸ்லாண்டே போலாம்.
அம்மா அப்படியே நைட் வரும்போது நம்ம ஹோட்டல்ல சாப்பிடலாமா?
அதுக்கு என்னம்மா, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடு, அம்மா எல்லாம் வாங்கி தரேன்.
தேங்க்யூமா.
ஓகேம்மா, நீ போய் ரெடி ஆகு, நம்ம போலாம்.
அம்மா நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போல.
ஏன் நீ ஸ்கூலுக்கு போல?
அம்மா ரொம்ப போர் அடிக்குதுமா, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போல.
உனக்கு எதுக்கு போர் அடிக்குது இன்னைக்கு ஸ்கூலுக்கு போல நீ?
நான் போல, என்னை விடுங்களேன், எனக்கு சும்மா தொல்லை பண்றீங்க.
என்னது மார்க் எடுக்கிறதே கம்மி, இதுல வாரத்துல மூணு நாள் ஸ்கூல் லீவா? கிட்டவா?
ஆஹா நான் வரமாட்டேன்.
ஏய் கிட்டவா?
ஆஹா நான் வரமாட்டேன்.
கிட்டவான்னு சொன்னேன்.
ஆஹா நான் வரமாட்டேன். நான் கிட்ட வந்தா நீங்க என்ன அடிப்பீங்க.
நீ கிட்ட வரலனாலும் நான் வந்து உன்னை அடிப்பேன்.
ஐயோ அம்மா என்ன விடு.
லீவா லீவா, போர் அடிக்குதா போர் அடிக்குதா போர் அடிக்குதா போர் அடிக்குதா?
ஐயோ அம்மா ஏம்மா சும்மா என்ன அடிச்சுட்டே இருக்கீங்க?
அப்போ ஸ்கூலுக்கு போலன்னா உன்னை கொஞ்சுவாங்களா?
என்ன நீங்க இவ்வளவு அடிச்சிட்டீங்களா? இனிமே நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்.
ஏய், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ கிளம்பல, மவளை அந்த தொடப்ப கட்டை எடுத்துட்டு வந்து உன்னை பின்னிடுவேன் பின்னி.
ஆ என்ன அடிக்காதீங்க, நான் போறேன். அம்மா குட் மார்னிங்.
குட் மார்னிங்மா, happy birthday to you.
தேங்க்யூமா.
அம்மா உனக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
என்ன கிஃப்ட்மா?
எந்தா உன்னோட பர்த்டே கிஃப்ட்.
தேங்க்யூமா. ஆ ட்ரெஸ்ஸாமா சூப்பரா இருக்குமா.
அது மட்டும் இல்லம்மா, இரு இங்க பார்,
தேங்க்யூமா.
இரு இரு, உனக்கு பிடிச்ச bag.
Thank you so மச்மா. உங்க கிஃப்ட் எல்லாமே சூப்பரா இருக்குமா.
அது மட்டும் இல்ல அம்மா இன்னொரு ஸ்பெஷல் வச்சிருக்கேன், இங்க பார்.
அது என்னம்மா? தேங்க்யூமா. இது எல்லாமே எடுத்துட்டு போய் ரூம்ல வச்சு பிரிச்சு பாக்குறேன்.
ஓகேம்மா, நீ போய் பாரு, ரூம்ல வச்சு பிரிச்சு.
ஆ நான் எல்லாமே ரூம்ல வச்சு பாக்குறேன்.
அம்மா குட் மார்னிங்.
ஏய், என்ன காலையில வந்துட்ட? போய் பல்ல தேய்ச்சி குளிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பு.
அம்மா இன்னைக்கு என்ன நாளுன்னு மறந்துட்டீங்களா?
ஏன், என்ன நாள் இன்னைக்கு?
நல்லா யோசனை பண்ணி பாருங்க, மறந்துட்டீங்களா?
என்ன நாளா இன்னைக்கு? வெள்ளிக்கிழமை, ஸ்கூலுக்கு போனோம். லீவு நேரம் சொன்ன தொலைச்சு போடுவோம், தொலைச்சி. போய் கிளம்பு.
அம்மா இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்மா, அது கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்களா நீங்க?
ஐயோ, பிறந்த நாளா? சரிம்மா சரிம்மா, ஹாப்பி பர்த்டே டு யூமா.
தேங்க்ஸ்மா.
சரி போம்மா போம்மா, போய் கிளம்பு.
அம்மா எனக்கு கிஃப்ட்.
கிஃப்டாமா? இரு இரு வரேன். இந்தாம்மா.
அம்மா என்னம்மா இது?
ஆ, பட்டர் பிஸ்கட்மா.
அம்மா இது பிரிச்சு வேற இருக்கு.
அதுவாம்மா, வெறுப்படிச்சதுன்னு ரெண்டு பிஸ்கட் எடுத்து சாப்பிட்டேன். நீ சாப்பிடு. அம்மா, இது ரொம்ப சூப்பரா இருக்குமா. நான் ஒன்று எடுத்துக்கிறேன், நீ எடுத்து சாப்பிடு.
போங்கம்மா.
சாப்பிடு சாப்பிடு.
அம்மா
என்னம்மா?
மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்கம்மா, நான் விளையாட போகவாமா?
அதுக்கு என்னம்மா, போயிட்டு வா.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே ஷாப்பிங் போலான்ட்டு இருக்காங்கம்மா, அப்படியே நான் போயிட்டு வந்துடட்டுமா?
அதுக்கு என்னம்மா, போயிட்டு வா. ஆ, போகும்போது மறக்காம என்னோட கிரெடிட் கார்டை எடுத்துட்டு போ, மறந்துட்டு போற.
ஓ தேங்க்யூமா. சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன்.
மறக்காம உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கம்மா.
ஆ ஓகேம்மா, பாய்மா.
பாய்.
அம்மா
என்ன?
அம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே விளையாடுறாங்கம்மா, என்னையும் விளையாடுறதுக்கு கூப்பிட்டாங்க, நானும் விளையாட போட்டுமா?
ஒண்ணும் வேணாம், ஒழுங்கா போய் படி. நீ படிச்சதே எனக்கு டெஸ்ட் எழுதி காட்டுற, இல்லைன்னா அவ்வளவுதான்.
அம்மா நான் விளையாடிட்டு வந்துட்டு படிச்சு எழுதி காமிக்கிறேம்மா.
இல்ல, இப்பவே படிச்சு டெஸ்ட் எழுதி காமிச்சிட்டு தான் போறேன். இல்லைன்னா நைட்டுக்கு சாப்பாடு கிடையாது உனக்கு.
அம்மா ப்ளீஸ்மா, என்ன விளையாட கூப்பிட்டாங்கம்மா, நான் விளையாடிட்டு வந்துட்டு எழுதி காமிக்கிறேன், ப்ளீஸ்மா என்ன விடுங்கம்மா.
ஏய் போ, போய் படி போ.
அம்மா ப்ளீஸ்மா, இந்த ஒரு வாட்டி மாத்திரமா ப்ளீஸ்மா.
உன்னை போய் படின்னு சொன்னேன். நான் அஞ்சு எண்றதுக்குள்ள இந்த இடத்த விட்டு நீ போய் படிக்கல, உன்னை பின்னிடுவேன் பின்னி. ஒன்
ஐயோ நான் போயிடுறேன்.
டூ, அந்த பயம் இருக்கட்டும். ஹலோ அக்கா, ஆ எப்படிக்கா இருக்கிறீங்க? ஆமாக்கா, நேரமே இல்லைக்கா, நான் வெளியில வேற போயிட்டேன், அதனால தான் பேசவே முடியல. இப்ப கூட பாருங்களேன், என் பொண்ணு நைட்டெல்லாம் டிவி பார்த்துட்டு டயர்டா தூங்கிட்டு இருக்கு. இப்ப பேசணும்னா என் பொண்ணு எழுந்துக்குங்க்கா. சரிக்கா, உங்களுக்கு நான் அப்புறமா பேசுறேன். ஆ சரிக்கா, பாய்க்கா. ஆ உடம்ப பாத்துக்குங்க. ஆ ஆ வச்சிடுறேன்.
ஹலோ, ஆமா ஆமா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, ஏன் போனா பேச மாட்டீங்க?
அம்மா என்னம்மா பண்றீங்க? மூஞ்செல்லாம் தூசு விழுதுமா.
ஆமா ஆமா, நல்லா இருக்கீங்களா? வாங்கல வீட்டுக்கு ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வாங்க.
அம்மா அம்மா அம்மா
ஏய், என்ன சும்மா அம்மா அம்மான்னு கத்திட்டு இருக்க?
அம்மா பெருக்கிறேன்னு என் மூஞ்சிலே தூசி படுதேம்மா, பாத்து பெருக்குங்க.
பொழுது வெடிஞ்சு பத்து மணி வரைக்கும் நீ தூங்கிட்டு இருப்ப, அது வரைக்கும் நான் வேலை செய்யாம நின்னுட்டு இருக்கணுமா? உனக்கு தின்றது தூங்குறது இதை விட்டா வேற என்ன தெரியும்?
அம்மா ப்ளீஸ்மா, நேத்தெல்லாம் டிவி பார்த்துட்டு படுத்தது ரொம்ப டயர்டா இருக்குமா, கொஞ்ச நேரம் தூங்குறம்மா ப்ளீஸ்மா.
ஓ மேடம், அப்ப நைட்டு படிக்கலையா? படிக்கிறேன்ட்டு டிவி பார்த்துட்டு இருந்தியா நீ?
சும்மா சும்மா திட்டிட்டே இருக்காத போமா.
ஒழுங்கா படிக்கிறது இல்ல, ஸ்கூலுக்கு போறது இல்ல, இதுல வேற மத்தியானம் வரைக்கும் தூங்குறியா? ஒழுங்கா எழுந்துரு, இல்லைன்னா சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன். பெட்ஷீட் எடுத்து மூடுற இருவுனா.
அடிக்காதீங்கம்மா, அம்மா அடிக்காதீங்கம்மா, அடிக்காதீங்கம்மா.